மண்ணிற்கு வந்ததுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். யாரு யாரு வேணாலும் எங்க வேணாலும் சுத்தலாம். ஆனா எங்க சுத்தினாலும் சுத்தமல்லி மண்ணுல வந்துட்டு தான் சுத்திட்டு போக முடியும். அது மட்டும் மனசுல எல்லாரும் வச்சுக்கோங்க. இந்த மண்ணு ஒரு சாதாரண மண்ணு கிடையாது, ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாறு மண்ணு. இந்த மண்ணை ஏதாவது அப்படி இப்படி பண்ணலாம் நினைச்சா அது கனவுல கூட நடக்காது. மேல ஒருத்தன் ஆண்டவன் இருக்கான், அதை தூண்டி விட்டு அப்படி இப்படிலாம் எதுவுமே நடக்காது. இங்க யாரு என்ன நினைச்சாலும் சந்தோஷமா நல்லபடியா நடக்கும். இந்த இடத்திற்கு முதல் முறையாக சும்மா சாதாரணமா வந்த, அடுத்த முறையாக அசத்தலா வந்த, இந்த முறை வெற்றியா வந்திருக்கேன். வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத ஒரு மண்ணு அப்படின்னா சுத்தமல்லி மண்ணா இருக்கும். இது வசனம்லாம் கிடையாது, சும்மா சொல்றதுக்கெல்லாம் கிடையாது. இங்க நான் என்ன நினைச்சாலும் நடக்கும், இதுல என்ன நினைச்சாலும் நடக்கும். இங்க இருக்கிற என் தம்பிமார்கள்லாம் சும்மா சாதாரண தம்பிமார் கிடையாது. இந்த பூமியில இந்த வரலாறு பெற்ற மண்ணுல பிறந்த தம்பி எப்போதும் பாசத்துக்கு அடிமையா இருப்பான். அவனை வேற மாதிரி எதுவும் தப்பு கணக்கு போடாதீங்க. எப்போதும் ஒரு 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 பெரிய மிகப்பெரிய ஒரு உரிமையான ஒரு தம்பியா இருப்பான். சுத்தமல்லிக்கு வரும்போது எங்க வரணும்னு ரூட்டே தெரியாது, ஆனா சுத்தமல்லி வந்துடும். அதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. நான் எப்படி வந்தேன், எங்க வந்தேன், எந்த தெருவுக்குள்ள வந்தேன்னு தெரியல. ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் தான் கேட்டுச்சு, என் தம்பி சவுண்டு மட்டும் தான் கேட்டுச்சு, உள்ள வந்துட்டேன் கோயிலுக்கு. அது மட்டும் தான் உண்மை. இந்த மண்ணிற்கு, இந்த கோவில் சன்னிதானத்திற்கு வந்ததுக்கு பிறகு என்னுடைய வளர்ச்சியும் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி. அடுத்த முறை வரும்போது, இந்த மண்ணுக்கு வரும்போது நான் ஒரு சட்டசபை நாயகனா வருவேன் அப்படின்றது இந்த கோவில் முன்னாடி சொல்லி வச்சிருக்கேன். அது உண்மை. நமக்கு எல்லாருடைய சப்போர்ட்டும் இருக்கு, எல்லாருடைய லட்சியமும் இருக்கு. சாதாரண ஒரு இடத்துல இருந்து இந்த இடத்திற்கு வந்திருக்கோம். சிட்டியவே நமக்கு ஒரு குட்டி தசரா மாதிரி கொண்டாடிக்கிட்டு இருக்க, அதுக்கு அவர் கொடுத்த ஒரு பாக்கியம். நீங்க எல்லாரும் என்னுடைய ஒரு பக்தனா இருப்பீங்க, நான் எல்லாம் உங்களுடைய ரசிகனா இருப்பேன். நானும் பக்தனா இருந்தா நல்லா இருக்காது. உங்களை அழகு பார்க்கிற கடமை என்னுடைய கடமையா இருக்கும். உங்களை அழகு பார்க்கறதுக்கு அதுக்கு எத்தனை கோடி இந்த மண்ணிற்கு, இந்த டிஸ்ட்ரிக்டுக்கு, இந்த மாவட்டத்துக்கு செலவானாலும் நான் அதை செய்ய தயாரு. என் கதவு ஒரு நாளும் மூடாது. குலசையில எப்படி திறந்திருக்கு அதே மாதிரிதான் என் மண்ணு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா வீட்டுக்கு போறதுக்கு இன்னும் ஒரு 4-5 மணி ஆயிரும். இன்னும் ஸ்ரீவைகுண்டம் வரைக்கும் போக வேண்டியிருக்கு. எல்லாத்தையும் மிஸ் பண்றேன். அடுத்த திருப்பு வரும்போது இது எல்லாம் மேலே எல்லாம் என்னுடைய சன்னிதானத்துக்கு வர சொல்லியிருக்கேன். இது என்னுடைய ஆபீஸ்ல கிடையாது, அது ஒரு சன்னிதானம் தான். அந்த சன்னிதானத்துக்கு வந்ததுக்கு பிறகு இது எல்லாம் ஒரு செட்டா போட்டு இந்த தசரா செட்டே ஒரு மிகப்பெரிய ஒரு பிரபலமா இருக்கும். இதற்கு முழு ஒரு இதுவா நான் இருப்பேன். இதை கனவுல கூட யாரும் நினைச்சிடாதீங்க அப்படி இப்படி ஏதாவது பிளேம் பண்ணலாம்னு சொல்லிட்டு எதுவுமே நடக்காது. நான் என்னுடைய வளர்ச்சிக்காக இந்த இடத்த எந்த இடத்துக்கு வேணாலும் கொண்டு வருவேன். அதுக்காக என்ன சப்போர்ட் வேணாலும் பேசலாம். சும்மா மைக்கு கிடைச்சிக்கிட்டு பேசிட்டுலாம் போல. உங்களுடைய உயிர் மூச்சா நான் எப்போதும் இருப்பேன். அது உண்மை, சத்தியம். நன்றி. ஜெய்ஹிந்த். வணக்கம்.
நான் வடாங்க.